Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் ஃபஸ்ட் கிளாஸான ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பச்சை மிளகா ஊறுகாய் நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ண போகிறோம் நம்ம. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 200 கிராம் பச்சை மிளகா எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினோம்னா எவ்வளோ இருக்குமோ அந்த அளவு 375 கிராமாவது இருக்கும். பச்சை மிளகா எடுத்துருக்கேன் நான். இஞ்சி ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து பச்சை மிளகா ஊறுகாய் நார்த் இந்தியாவில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அது கடுகெண்ணெயில் தான் பண்ணணும். கடுகெண்ணெயில் பண்ணால் தான் அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு வருஷத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம், கெடவே கெடாது. சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அமயத்துக்கு வந்து கை கொடுக்குற
உண்மையிலே வாய்க்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
அது வந்து அன்ன திரேஷமே வராது. இதில் வந்து போடுறது எல்லாமே ஹெல்த்தியானது. பச்சை மிளகாய், இஞ்சி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. பச்சை மிளகாவுமே நம்ம இதில் என்ன ஒரு பீஸ் எடுத்து வச்சு அதில் இருக்க அந்த உப்பு உரப்பே போகிறோம் நமக்கு. தொட்டுன்னு சாப்பிட போகிறோம். புளிப்பு இதில் வந்து ஜீரகம் சேர்க்க போகிறோம், சோம்பு சேர்க்க போகிறோம், வெந்தயம் சேர்க்க போகிறோம், தனியா சேர்க்க போகிறோம், மிளகா வத்தல், கருஞ்சீரகம், அப்புறம் மஞ்சள் கடுகு, ஹீரோயின் கடுகு எண்ணெய், இதுதான் சேர்க்க போகிறோம்.
फॉर्चून पहली धार फर्स्ट प्रस्ट कच्ची घनी मस्टर्ड ऑयल।
அப்புறம் மஞ்சள் பொடி. இதை விட இதெல்லாம் சேரும்போது ஃபஸ்ட் கிளாஸாக தானே இருக்கும். இந்த சாப்பரில் வந்து நான் மிளகாயை சாப் பண்ணிவிட்டு இந்த ஊறுகாய் இப்போ போட்டு வைக்கணும். இப்போ போட்டு அப்பப்போ ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை லேசாக கொஞ்சம் நேரம் வெயிலில் வண்டு கட்டி வைக்கணும். ஆனால் ஆகஸ்ட் செப்டம்பருக்கு அப்புறம் மழை காலம் முடிஞ்சு மழை காலம் அதெல்லாம் ஆரம்பித்த அப்புறம் குளிர்காலம் இருக்குது. அப்போ வந்து இது வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ சாப்பிடக்கூடாது,
ஆசையாக இருந்தால் என்னைக்காவது ஒரு நாள்
ஒரு நாள் சாப்பிட்லாம். ஏன்னா வெய்ய காலம் பயங்கர ஹீட்டு.
கொஞ்சோண்டு.
தோல் சீவி இஞ்சியை துருவியாச்சு, பச்சை மிளகாயை துருவியாச்சு. இப்போ வறுக்க வேண்டியது தான். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டியது தான். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் கடுகு, வெண்கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 இல்லை 1.5. இதில் கடுகு, இந்த கடுகு போடணும், சாதா கடுகு, நம்ம எப்போ யூஸ் பண்ணுற கடுகு 1 டேபிள் ஸ்பூன். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும் நல்லா செவக்க வறுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சு வருது கடுகு, 2 கடுகு. மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு ஒரு நம்ம வந்து மிளகா பொடி போட போகிறதில்ல, அதனால் ஒரு 2 மிளகா வறுத்துக்கலாம்.
பச்சை மிளகா ஊறுகாலையும் இந்த வெத்தல் மிளகா போடணுமா?
போடுவாங்க. நம்ம டெல்லியில் இருக்கும்போதெல்லாம் சாப்பிட்ருக்கோம்ல இந்த ஊறுகாய், நம்மளே பண்ணுவோம்.
ம். ம்.
ஆனால் நம்ம நல்லெண்ணெய் விட்டுருவோம், கடுகெண்ணெய் விடணும். அந்த விட்டால் தான் அந்த டேஸ்ட் வரும். இப்போ வந்து இதுக்கு கடுகெண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாகவும் இது தலையில் கொட்டலாம், ஆற வச்சும் கொட்டலாம்.
ஓ.
இப்போ போதும் மிளகா இதில் சரி. இதுக்கு தேவையான அளவு ஒரு 100 ml எண்ணெயை வந்து நம்ம உடச்சி எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். ஆறிடுச்சு, இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சூடு நல்லா ஆயிடுச்சு. இந்த ஸ்மெல் வந்து இந்த சூடு பண்ணிட்டோம்னா போயிடும். கொஞ்சம் சூடு புகை வரவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
இந்த ஸ்மெல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது பழகுனவங்களுக்கு தான் வந்து அது இதாக இருக்கும்.
அதாவது கடுகு எண்ணெய் வந்து சூடு, அதனால் இந்த ஊறுகாயை வந்து நம்ம குளிர்காலத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் வந்து அளவாக தானங்க போட்டுக்க போகிறோம் நம்ம. என்ன அதில் இல்லையா கூட்டு மாதிரியா போட்டுக்க போகிறோம். இந்த அரைச்சாச்சு. இப்போ இதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்க்கலாம்.
ம்.
1 ஸ்பூன் கருஞ்சீரகம், இதுக்கு தேவையான அளவு பெருங்காயம் கொஞ்சம், மஞ்சப்பொடி 1 ஸ்பூன். மிளகாய் பொடிக்கு பதிலாக நம்ம மிளகாய் அரைச்சிட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டால் போதும். இந்த பொடியை வந்து நம்ம இதில் சேர்த்தலாம். நம்ம சூடு பண்ண எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தள்ளிடு. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து காஷ்மீரி சில்லி போட்டால் நல்லா அப்படியே ஐ கேச்சிங்காக இருக்கும். நம்ம அந்த மாதிரிலாம் போடலை, மிளகா வத்தலை தான் வறுத்து போட்டுக்கணும். இதில் வந்து லெமன் ஜூஸ் விடணும். நம்ம எண்ணெய் ஊற்றின எண்ணெயெல்லாம் அடியில் இறங்கியிருக்கும். லெமன் ஜூஸ் இதுக்கு தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் அளவு. ஏன்னா வினிகர்லாம் விடுறாங்க, நான் வினிகரை விடாமல் லெமன் ஜூஸ் மட்டும் விட்டுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக தான் விடணும், அப்போ தான் ஊறுகாய் கெடாது. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி இதில் விட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த ஊறுகாய் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயிடுச்சு. மசாலாவுமே நான் முழுசாக எல்லாமே சேர்த்துட்டேன். நான் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் சூடு பண்ணி விட்டுக்கலாம்.
வாவ்.
இந்த யம்மியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்துன்னா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பத்திரமா வச்சுருந்துட்டு இந்த ஒரு ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது, பத்திரமா வச்சுக்கலாம். வெளியிலே வைக்கணும்.
ஆனால் இது கடுகு எண்ணெயில் பண்ணால் தானே அதே டேஸ்ட் வரும்.
ஆமாம், கடுகெண்ணையில் பண்ணாதான் அந்த டேஸ்ட் வரும். ஃபஸ்ட் கிளாஸாக வாசனை அப்படியே வருதா?
ம்.
அந்த கடுகெண்ணெய் வாடை வந்து என்ன எங்களுக்குமே ஆரம்பத்தில் பிடிக்காது. ஆனால் இந்த ஊறுகாயில் ஜால்முறியில் அதிலலாம் ரொம்ப பிடிக்கும். அது அது சமையலை விட அதில் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மூடி பத்திரமா வச்சிடலாம். தண்ணினே படாமல் இதில் ஊற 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 தான் அது டேஸ்ட்டு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். நான் சப்பாத்தியோடு இதை வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு என்றைக்கு நான் இடையில என்றைக்காவது சப்பாத்தி பண்ணேன்னா இந்த ஊறுகாவோடு வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன்.
ஏன் வெறும் டேஸ்ட் பாருங்கள் லைட்டாக, அப்போ தான் திருப்தியாக இருக்கும்.
பச்சை மிளகா அதனால் துளி இந்த
<laughs>
உரப்பெல்லாம் அப்படின்னா உரைக்கலாம் இல்லை.
அதான் என்னடா தேடுறீங்களேன்னு யோசிச்சேன். உரைக்கலையா?
இஞ்சி தான் கடிச்சேன் இப்போ.
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. Wow fact.
இது வின்டர் வரையும் வெயிட் பண்ணணும்.
ஊற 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 தான் அந்த பச்சை மிளகாய் ஊறி அதோட கலர் கொஞ்சம் மாறும். அப்போ தான் இருக்குது. அடி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.